ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் யார் அதிபதினு பார்த்தோம்னா குரு பகவான் தான். அந்த மாதிரி தனுசுக்கும் மீனத்துக்கும் குரு தான் அதிபதி. அதனால இவங்களுக்கு குரு எங்க இருந்தாலுமே பிரச்சனை இல்லை. அப்படி இருந்தாலும் குரு பகவான் இவங்களுக்கு வந்து இப்ப ஏழுல இருக்கார். வரக்கூடியது எட்டாம் இடத்துக்கு வரார். அதிசாரத்துல வேகமா போச்சுன்னா எட்டுக்கு வந்துருவாரு. அப்படி வரும்பொழுது என்ன ஆகும்னா கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும். தனுசு ராசி ஆணா இருந்தா அவருடைய மனைவிக்கு பாதிக்கும், தனுசு ராசி பெண்ணா இருந்தா அவருடைய கணவனுக்கு பாதிக்கும்.
ம். கணவனுக்கு.
அது பெரிய மருத்துவ செலவுன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு குரு அவருடைய ராசிநாதன் அப்படிங்கிறதுனால வேகமாலாம் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டார்.
ம்.
பொதுவாக இந்த தனுசு ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதிசார பயிற்சியில என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு எண்பது சதவிகிதம் நன்மைகள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம்.
இருபது சதவிகிதத்துக்கு எந்த தெய்வத்தை இவங்க வழிபடணும்?
இருபது சதவிகிதம் இவங்க வந்து பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபடுவது நல்லது.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல சிவஸ்ரீ ஜோதிட சிரோன்மணி சரவணமாணிக்க சிவாச்சாரியார் நம்ம கூட இருக்காங்க. சோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க. எங்களுடைய ஸ்ரீ வராகி டிவி தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சியில என்ன மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுது?
தனுசு ராசி அப்படிங்கும் பொழுது மூலம் பூராடம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க தனுசு ராசி.
ம்.
ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் யார் அதிபதினு பார்த்தோம்னா குரு பகவான் தான்.
ம்.
எப்படி விருச்சிகத்துக்கு மேஷத்துக்கும் செவ்வாய் சொன்னோம்ல, அந்த மாதிரி தனுசுக்கும் மீனத்துக்கும் குரு தான் அதிபதி.
ம். ம். ம்.
அதனால் இவங்களுக்கு குரு எங்கிருந்தாலுமே பிரச்சனை இல்லை.
ம்.
அவங்க வீட்டு பிள்ளை யாரு?
ஓகே.
மீனராசிக்காரங்களும் தனுசு ராசிக்காரங்களும்.
ம். ம்.
அப்படி இருந்தாலும் குரு பகவான் இவங்களுக்கு வந்து இப்போ ஏழுல இருக்கார்.
ம்.
வரக்கூடியது எட்டாம் இடத்துக்கு வரார். அதிசாரத்துல வேகமா போச்சுன்னா எட்டுக்கு வந்துருவாரு.
ம்.
அப்படி வரும்பொழுது என்ன ஆகும்னா கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும்.
ம்.
இப்ப நல்லா இருக்கும் ஏழுல, ஒரிஜினல் பயிற்சியில நல்லா இருக்கு.
ஓகே.
ஸ்பீடா அடுத்த ராசிக்கு போகும்போது அந்த ரெண்டு மாசத்துல ரெண்டு பேருக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள்.
ம்.
ஏழு எட்டு அப்படிங்கிறது திருமணஸ்தானம், கலத்திரஸ்தானம்னு சொல்லுவோம்.
ம். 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 ம்.
அந்த இடத்துக்கு எட்டாம் இடத்துக்கு குரு வரும் வரும் பொழுது ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு சண்டை சச்சரவுகள், பிரிவு சின்னதாக தான் நடக்கும்.
ம். ம்.
பெருசாக ஒன்றுமே இருக்காத பிரச்சனை, சின்ன மனஸ்தாபம், இன்னும் ஒரு வாரம் பேசிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் ஏற்படும்.
ம். ம். ம்.
அப்படி ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். இன்னொன்று, இவங்க ரெண்டு பேருக்குள்ள யாரோ ஒருத்தருக்கு உடல்நல ரீதியான பாதிப்பு.
ஓகே. ம்.
தனுசு ராசி ஆணா இருந்தால் அவருடைய மனைவிக்கு பாதிக்கும், தனுசு ராசி பெண்ணா இருந்தால் அவருடைய கணவனுக்கு பாதிக்கும்.
ம். ஓகே. கணவனுக்கு. ம்.
அது பெரிய மருத்துவ செலவுன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு சின்னதாக ஒரு மருத்துவ செலவு, ஒரு பயப்படுற மாதிரி பயமுறுத்தி அப்புறம் ரிலீஸ் பண்ணிடுவார், சரியாயிரும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி அமைப்பு ஏற்படும். ஆனால் கண்டிப்பாக இவங்க இந்த காலகட்டத்தில் ஒரு வெளியூர் பிரயாணங்கள், வெளி மாநில பிரயாணங்கள், இந்த மாதிரிலாம் இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் வெளியில் அலைய வைப்பார்.
ம். ம். ம்.
உத்தியோக ரீதியாக இருக்கலாம், அல்லது சுற்றுலா அந்த மாதிரி எங்கே வேணாலும் போகலாம். ஒரு மாதம் அவுட்டோரில் இருக்கிற மாதிரி எல்லாம் பண்ணுவார்.
ம்.
கொஞ்சம் பொன் பொருள் ஆடை விரயம் பண்ண வேண்டியது வரும்.
ம்.
விரயம்னா சுப விரயமாக பண்ணிடுறது. ஒரு கல்யாணம் பண்ணலாம், ஒரு வீடு கட்டலாம், இல்லை படிக்க வைக்கலாம், சிலருக்கு தான தர்மங்கள் பண்ணலாம், எத்தனையோ கோயிலுக்கு கொடுக்கலாம், அன்னதானம் பண்ணலாம்.
ஓகே. ம்.
இந்த மாதிரிலாம் சுப விரயங்கள் அப்படின்னு நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது. ரெண்டாவது குரு அவருடைய ராசிநாதன் அப்படிங்கிறதுனால வேகமாலாம் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டார்.
ம்.
பொதுவாக இந்த தனுசு ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த அதிசார பயிற்சியில என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு எண்பது சதவிகிதம் நன்மைகள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாங்க.
ம். இருபது சதவிகிதத்துக்கு எந்த தெய்வத்தை இவங்க வழிபடணும்?
இருபது சதவிகிதம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபடுவது நல்லது.
ம். ம்.
தட்சிணாமூர்த்திங்கிறது சிவனுடைய அம்சம்தான், குரு பகவான் கிடையாது அவர்.
ம். ம்.
நிறைய பேர் அவர் தான் குரு பயிற்சியாளர் நினைச்சுக்கிறாங்க.
ம்.
குரு அப்படிங்கிறது நவகிரகத்துல தான் குரு.
ம். ம்.
நம்ம பயிற்சின்னு முதல்ல சொன்ன கோச்சாரம்னா கிரகங்கள் தான் பயிற்சியாகும்.
ம்.
தட்சிணாமூர்த்தியோ லிங்கோத்பவரோ அவரெல்லாம் பயிற்சியாக மாட்டார்.
ம். ம்.
நவகிரகத்தில் இருக்கிற குரு தான் பயிற்சி ஆவார்.
ம்.
தட்சிணாமூர்த்திங்கிறது சிவபெருமானுடைய அம்சம். அவர் வந்து அவர் தான் எல்லாமே தெரிஞ்சவர். அதனால தான் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பார்.
ம். ம். ம்.
மேதாவி அப்படின்னு பேர், மேதா தட்சிணாமூர்த்தி. எல்லாம் தெரிஞ்சவன் தான் கால் மேலே கால் போடணும்.
ம்.
இப்பெல்லாம் ஒன்றும் தெரியாதவன் தான் போட்டுக்கிறான், எல்லாம் தெரிஞ்சவன் கை கட்டின்னு ஓரமாக உட்காந்துக்க வேண்டியது. தட்சிணாமூர்த்திக்கு மட்டும்தான் அந்த பதம் தான் மேதா தட்சிணாமூர்த்தின்னு சொல்லுவாங்க. அவருக்கு கீழே நாலு முனிவர்கள் இருப்பாங்க.
ம். ம்.
இன்னும் அவங்க நாலு பேர் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க தான் இந்த நான்கு வேதங்களையும் நமக்கு சொல்றதாக ஐதீகம். நம்ம இப்போ ஜோதிட சாஸ்திரம்லாம் பேசுறோம்னா இதெல்லாம் பூலோக பூலோகத்துக்கு கொடுத்தது அவங்க தான்.
ம். ம்.
சனகன், சனாதனன், சனந்தனன், சனத்குமாரன் அந்த ரிஷிகள் பேரு. அதனால அந்த குரு ஞான குரு அவர். அவர் பயிற்சியில் ஆக மாட்டார்.
ம்.
இந்த பயிற்சிக்கும் அவருக்கு சம்பந்தம் இல்லை.
ம்.
அவர் வந்து அறிவை போதிக்கக்கூடியவர், எல்லா விஷயமும் தெரிஞ்சவர்னு வச்சுங்களேன்.
ம்.
சிவபெருமானுடைய அம்சம். தட்சிணம்னா தெற்கு சமஸ்கிருதத்துல, மூர்த்தினா கடவுள், தெற்கு நோக்கிய கடவுள் தான் அதுக்கு அர்த்தம்.
ம். ம்.
அதாவது அவர் ஒருத்தர் தான் தெற்க பார்த்து இருப்பார்.
ஓகே.
அப்புறம் அங்காரகன், செவ்வாய் பகவான், இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் சவுத் பேசிங், மற்ற எந்த சுவாமிக்குமே கிடையாது.
ம். ம்.
அதனால தான் மற்ற எதுக்குமே நம்ம தெற்க பார்த்து உட்கார மாட்டோம். பூஜையாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் ஈஸ்ட் நார்த்து. வீடு வாங்கினா கூட எவனா தெற்கு பார்த்து வாங்குறான், கிழக்கு பார்த்து வாங்கலாம், வடக்கு பார்த்து வாங்கலாம், மூணாவது மேற்கு.
ஆமா.
அதுவும் இல்லைன்னா தெற்கு வந்து யோசனை பண்ணி எங்கிட்ட வந்து ஜாதகங்கள்லாம் பார்த்து எனக்கு சூட் ஆகுமா ஆகாதா இப்படியெல்லாம் பல விதமான யோசனைகள் எடுத்துட்டு தான் இடம் வாங்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் செலக்ட் பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
வீடு கட்டுறது அப்புறம் இந்த ஃபேஸிங்கில் வாங்கலாமா அதில் வாங்கலாமா.
ம்.
ஏன்னு சொல்கிறேன்னா தெற்குக்கு அதிபதிங்கிறது இந்த அங்காரகனும் தட்சிணாமூர்த்தி ரெண்டு பேர் மட்டும்தான் அதுக்கு உண்டானது. மற்றபடி இந்த பித்திருக்காரியங்கள்லாம் பண்ணுறோம்ல, பித்ரு தோஷம் திவசம் அதெல்லாம் தெற்க பார்த்து பண்ணலாம்.
ம். ம்.
இவங்க வந்து அந்த தெற்கு நோக்கிய கடவுளை தனுசு ராசிக்காரர்கள் வழிபடுவது மீதி இருக்கிற இருபது சதவீதத்துக்கும் நன்மை ஏற்படுத்தும்.
ம்.
சொல்லுங்க.
சார், வர அக்டோபர் பதினெட்டு guru athisara peyarchi ஆகுது இல்லையா?
ம் ஆமாம்,
சோ guru athisara peyarchi அப்படின்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க சார்.
பொதுவாக குரு அப்படின்னாலே நவக்கிரகங்களில் முதன்மையான ஒரு கிரகம்.
ம்.
அதாவது ஒரு நவக்கிரகம் அப்படின்னாலே கிரகங்கள் அப்படின்னாலே இந்த கோள்களை குறிக்கக்கூடியது.
ம். ம்.
கிரகம் அப்படின்னா வீடு, நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
கிரகம் அப்படின்னா கோள்களை குறிக்கும். அதான் கிரகப்பிரவேசம்னா வீட்டுக்குள்ளே நுழையிறோம்னு அர்த்தம்.
ம். ஓகே.
கிரகம் அப்படின்னா சில பேர் கிரகப்பிரவேசம் போடுவோம், அப்படி போடக்கூடாது, அது தப்பு.
போடக்கூடாது. ம்.
கிரகங்கள்லாம் உள்ள வரதான் அர்த்தம்.
ம்.
அப்போது இந்த கிரகம் அப்படின்னா கோள்களை குறிக்கும்.
ம். ம்.
அந்த ஒம்பது கிரகங்களை தான் நவக்கிரகம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இந்த ஒம்பது கிரகங்களுமே ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டே இருக்கும், ஒரே இடத்துலயே இருக்காது. நல்லா முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
அது போயிட்டு வந்துட்டு காலம் பூரா சுற்றிகிட்டே இருக்கிறதுனால தான் அதுக்கு பேர் பெயர்ச்சின்னு பேர்.
ம்
கோச்சாரம்னு சொல்லுவாங்க. கோன்னா கிரகம், சாரம்னா பெயர்ச்சி.
ம்
அப்போ அந்த ஒம்பது கிரகங்களுக்கு கால அளவுகள் இருக்கும். ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடும் அப்படிங்கிற அளவு இருக்கும்.
ம் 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 ம்
அப்படி பார்க்கும் பொழுது அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை ஒரு ராசிக்கு செய்கிறது அப்படிங்கிறது நாலு கிரகங்கள்.
ம்
அதில் முதல்ல சனி பகவான் தான் ஹையஸ்ட், ரெண்டரை வருஷம் ராசி இருக்கார்.
ம்
அப்புறம் ராகு கேது ஒன்றரை வருஷம், அதுக்கப்புறம் குரு பகவான் ஒரு வருஷம். இவங்க நாலு பேரும் தான் வருஷக்கணக்கில் இருக்குது. மற்றதெல்லாம் சூரியன் ஒரு மாதம், சந்திரன் வெறும் ரெண்டரை நாள் மட்டும்தான் இருப்பார், பயிற்சி ஆயிடுவார்.
ம் ம்
செவ்வாய் புதன் சுக்கிரன் ஒன்றரை மாதம். இதெல்லாம் மாதக்கணக்கில் இருக்கிறதுனால இது அதிகமாக யாரும் மென்ஷன் பண்ணுறதில்ல, கொண்டாடுறதில்ல.
ம் ஓகே.
எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இதுதான் கோவிலாக இருக்கட்டும், நம்மளை மாதிரி இதாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் மென்ஷன் பண்ணுவாங்க.
ஆமா, தெரியும். ம்
இந்த பயிற்சி அப்படிங்கிறது குரு பகவானை பற்றி பேசுகிறதுக்காக சொல்கிறேன். குரு பயிற்சி அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடியது.
ம்
இப்போ பயிற்சியே இப்போ மூணு மாதம் ஆச்சு, ஏப்ரல் மாதம் ஆச்சு.
ஆமா. ம்
இப்போ இதில் நீங்கள் கேட்குறது அப்படிங்கிறது அதிசாரம் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்க.
ம்
பயிற்சியாகி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியில் இருக்கார். இப்போ அதிசாரம் அப்படிங்கும் பொழுது இந்த மிதுன ராசியிலிருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேகமாக ஓவர் ஸ்பீடில் அடுத்த ராசிக்கு போயிடுது.
ம் ஓகே.
இப்போ ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குமில்ல எல்லாத்துக்குமே ஒரு ஜேர்னி. இப்போ திருப்பதி போகிறோம்னா இப்போ நான் இந்த கீழே இறங்குறதுக்கு பதினெட்டு கிலோமீட்டர், கீழே வர்றதுக்கு நாற்பது நிமிஷம் அவங்க வந்து மினிமம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
ஆனால் நம்ம வேகமாக வந்தோம்னா பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாம்.
ம்
பட் ஆனால் நாற்பது நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தாலும் ஒரு இடத்துல வந்து பார்க் பண்ணிட்டு அப்புறம் தான் வர முடியும்.
ம்
ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்தால் மூணு மாதத்துக்கு மறுபடியும் போயிட்டு வர முடியாது, பர்மிட் கொடுக்க மாட்டாங்க அந்த ஸ்பீட் கண்ட்ரோலுக்காக.
ஓகே.
அப்போ அந்த அதிசாரம் அப்படிங்கும் பொழுது குரு பகவான் வேக வேகமான கதியில் அடுத்த ராசிக்குள்ளே போய் உட்காந்து நீங்கள் கேட்டீங்க இந்த அந்த டேட்ல இருந்து இருபத்தி ரெண்டு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது வரைக்கும் அதிசாரமாக கடகத்துக்கு போகிறார், மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார்.
ம் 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 ஓகே. ம் ம் ம்
அப்படி போகும்பொழுது என்ன ஆகுன்னா கடகத்தில் தான் குரு இருக்கார், பயிற்சி ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்க முடியும்.
ம் ம்
அப்போ குரு பயிற்சி ஆன மாதிரி தான்.
ம்
அதுக்கப்புறம் மீண்டும் என்ன பண்ணுவார்னா ரிட்டர்ன் போகிறதுக்கு ஒரு பேர் இருக்குது அதே ராசி, அதே பேர் அதுக்கு பேர் வக்கரம் அப்படிம்பாங்க.
ஓகே. ம்
குரு வக்கரம் அப்படின்னா திரும்பி போகிறது, அதிசாரம்னா ஸ்பீடாக அதே இடத்துக்கு வர்றது.
ம் ம்
இப்படியெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் பலாபலன்கள் கொஞ்சம் மாறுபடும், வேறுபடும்.
ம்
இந்த பன்னெண்டு ராசிக்குமே எடுக்கணும்னால் இப்போ கடகத்தில் குரு இருந்தால் என்ன பலன் உண்டோ அதைத்தான் மற்ற நல்ல நல்ல பலன்களை கெடுதலாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அமைப்பு இருக்கக்கூடிய ராசிகள் இப்போ வந்து உண்மையான குரு பயிற்சியில் கெடுதல் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.
ம் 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 ஆமா.
அதிசாரத்தில் போகும் பொழுது நன்மை அப்படிங்கிறது ரெண்டு மாசத்துல இவங்களுக்கு நடக்கும்.
ம் ம் ம்
அதுதான் அந்த அதிசார பலன்கள் அப்படிங்கிறது சொல்றது.
ம் நிச்சயமாங்க சார். இந்த guru athisara peyarchi என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க இருக்கு, எதுல எல்லாம் கவனமா இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும் போன்ற நிறைய பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
கண்டிப்பாங்க.
நன்றி.
நன்றி, வணக்கம்.